Media.
Concrete dreams where the neon glows. Every block tells a tale the whole city knows. Rhythms in the shadows where the cold wind blows. Life's a gamble on these streets, anything goes. Boom bap echoes through the alleys at night. Soulful samples lift the darkness to light.
இப்போ வந்து நம்ம நிகழ்ச்சியை துவங்குவதற்காக ஒரு, அதாவது welcome notes கொடுக்கறதுக்கு ஒரு ஆளை கூப்பிடணுமா இல்லையா? இப்போ பார், கூப்பிடுவோம். இவர் வந்து மிக பெருமைக்குரிய தலைவர், இவர் மதிப்புக்குரிய மேலாளர் இவர். எனது அன்பு கச்சோடிகளே, தொழிலாளர்களே மற்றும் நண்பர்களே, தற்பொழுது நான் மேடைக்கு அழைக்கும் நாயகன் அவர். தொழிலாளர்களின் நலனுக்காக எப்போதும் குரல் கொடுக்கும் உண்மையான உத்தமர் அவர். வெற்றியெல்லாம் உங்கள் கூட வரும், நீங்கள் போகும் இடம் பெருமை பெறும். இது வெறும் பாராட்டு வார்த்தை அல்ல, உண்மையில் நாம் ஒவ்வொருவரின் இதயத்திலிருந்து எழும் குரல். தொழிலாளர்களின் நலனுக்காக போராடும் மனசு உங்களிடம் இருக்கிறது. அதுவே உங்களை சாதாரண மேலாளராக அல்ல, உண்மையான தலைவராக ஆக்கியுள்ளது. உங்கள் செயலால் ஒவ்வொரு இடமும் பெருமையுடன் மிளிர்கிறது. நீங்கள் போகும் இடம் வளர்ச்சியின் சின்னமாக மாறுகிறது. உங்கள் பணி அனைவருக்கும் ஒரு உத்வேகமாக நிற்கிறது. இன்று இந்த விழா மேடையில் உங்கள் முயற்சிக்கும் தொழிலாளர்களின் நலனுக்கான உங்கள் உணர்விற்கும் நாம் எல்லோரும் ஒரே குரலில் சொல்ல விரும்பும் ஒரே பெயர் மதன் சார். ஹலோ.
உண்மையான பேரழகுன்னா நினைக்காதீங்க, நீங்க தான் பேரழகு. இந்த நிறுவனத்துக்கு நீங்க தான் பேரழகு, கரெக்டுங்களா? இந்த நிறுவனத்தினுடைய பேரழகே நீங்க தான். நீங்க இல்லைன்னா நாங்க இல்லை, அதுதான் உண்மை. அவர் வந்து இந்த ப்ரோக்ராமை வந்து ஒரு மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக அந்த மாதிரி ஒரு ஆடியோ சாங் போட்டிருக்கிறாங்க. இந்த நிறுவனத்தினுடைய கண்கள், பேரழகு இங்கே வேலை பார்க்கக்கூடிய அத்தனை தொழிலாளர்களும் தொழிலாளர் சகோதர சகோதரிகளும் தான் என்பதில் எனக்கு என்னைக்கும் இருந்தாலும் அந்த ஆள் மனசில் பதிஞ்ச விஷயம். இந்த தீபாவளி நிகழ்ச்சி வந்து நமக்கு வானம் கூட வழிவிட்டுருக்கு. நமக்கு நீங்கள் மழை வந்துருமோன்னு சொல்லி செந்தில் சார் ஹெச்ஆர் டீம்லாம் இது பண்ணாங்க. இன்றைய நிகழ்ச்சிக்கு நம்ம தலைமை பொறுப்பில், சரவணாவினுடைய தலைமை பொறுப்பில் எப்போதும் அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய நியாயம், நேர்மை, விசுவாசத்துக்கு இலக்கணமாக நம்ம அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிதாமகனை இந்த மேடைக்கு தலைமையேற்றி நடத்தி தரும்படி நமது ஃபைனான்ஸ் மேனேஜர் அக்கவுண்ட்ஸ் பழனிவேல் சாரை அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
பழனிவேல் சார் என்றாலே ஒரு கவிதை சொல்லாம கூப்பிட்டா நம்மளுக்கு நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. எண்ணிலே உயிர் வைத்து நடத்தும் நிபுணர் அவர். ஒவ்வொரு புள்ளியும், அதாவது நம்மளுக்கு சம்பளப்படக்கூடிய கணக்கு புள்ளிகளை ஒவ்வொரு புள்ளியும் உனது பேரின் சின்னம்.
துல்லியத்தின் அடையாளம். ஒவ்வொரு கணக்கிலும் அவரின் துல்லியத்தின் அடையாளம். உன் தொழில் சரியாக முடிக்கிறாய். நேரம் மீறினாலும் நம்மளுக்கு சம்பளம் கிரெடிட் பண்ணுவதில் அவர்தான் முன்னுரிமை. உன்னால் தான் அமைதியாக இந்த கலர் ட்ரீம்ஸ் நிறுவனம்.
அடுத்தபடியாக நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து நம்மளுடைய அனுபவத்தினால் நம்மளுடைய நிறுவனத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய, இன்னும் அவர் பல கொங்கு நகரத்தில் வந்து நிறைய அனுபவங்களை சம்பாதித்தவர், நமது auditing senior officer Mariyappan sir அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
சோர்வின்றி உழைத்து சோம்பலை விரட்டு, வெற்றியின் கனியை சுவைத்து மகிழ்ந்திடு, உண்மை உழைப்பால் உயர்ந்திரு, வாழ்வில் நிம்மதி பெற்று நம்முடன் சாம், அதாவது சீனியர் ஆடிட்டர் மேனேஜராக இங்கு வந்து நிற்கும் நமது பழனிவேல் சார் அவர்களை எல்லார் சார்பாக வரவேற்கிறோம். ஒரு பலத்த கைதட்டல் கொடுத்தலாமா?
அடுத்தபடியாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, இங்கே ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா உச்சக்கட்டமாக சத்தம் போட்டுக்கிட்டே உங்கள் வளாகத்தில் நடந்துக்கிட்டே போவார், ஃபோன்கிட்ட பேசிக்கிட்டே போவார். சொன்னோன்னே எல்லாரும் எந்த பக்கம் பார்க்குறீங்கன்னு எனக்கே தெரிஞ்சு போச்சு மேக்சிமம். அவர் தான் நம்மளுடைய நிறுவனத்தினுடைய முதுநிலை மேலாளர். இடிபியில் ரொம்ப சிறப்பாக, இடிபின்னா நீங்கள் உங்களுக்கு புரியுமான்னு எனக்கு தெரியல, நமது இன்னும் சொல்ல போனோம்னா அவர் வந்து சரவணாவினுடைய பில் கேட்ஸ்ம்பாங்க. பில் கேட்ஸ்னா கம்ப்யூட்டர் துறையில் வந்து சீனியராக இருக்கக்கூடிய பர்சன். ஆனால் வந்து அவருடைய தோற்றத்துக்கும் அவருடைய குரலுக்கு சம்பந்தம் இருக்காது. குரல் பயில்வான் மாதிரி இருக்கும், தோற்றம் வந்து எப்படி இருக்குன்றதை சொல்லி அந்த சீனியர் மேனேஜர் இடிபி மரியாதைக்குரிய பைல்வான் ரமேஷ் சார் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கின்றேன்.
எப்ப பார்த்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பார். அவருடைய டைம் வந்து மார்னிங் 9 டு ஈவினிங் 9, அதாவது 12 ஹவர்ஸ். உன்னை போல சீர்திருத்தம் செய்ய இந்த நிர்வாகத்தில் யாரும் இல்லை. மிஸ்டர் ரமேஷ் சார் அவர்களை எஸ் எப்ப பார்த்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பார். அவருடைய டைம் வந்து மார்னிங் 9 டு ஈவினிங் 9, அதாவது 12 ஹவர்ஸ். உன்னை போல சீர்திருத்தம் செய்ய இந்த நிர்வாகத்தில் யாரும் இல்லை. வந்து சென்ற ஆண்டு, அதாவது செப்டம்பர் மாதம் 24இலிருந்து ஆகஸ்ட் மாதம் 25, சுமார் 12 மாதம் ஒரு நாள் கூட லீவு போடாம வேலைக்கு வந்த தொழிலாளர்களை அழைக்கின்றோம். அதுக்கு நமது இந்த பிரைஸ் கொடுக்கறதுக்கு நம்ம மதன் சார் அவர்களை அழைக்கின்றோம். இந்தாப்பா ஒவ்வொரு பேரை வாட்சி விடுப்பா.
Next name Marisha Rubella.
Babita Bhaumik.
தொடர்ந்து பரிசுகளை வழங்க நமது கணக்கின் புலி, ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது போல் நமது பழனிவேல் சார் அவர்களை பரிசை வழங்க அழைக்கின்றோம்.
கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த கலை நிகழ்ச்சியில் பார்த்துட்டு உங்கள் எல்லாருக்குமே இந்த ஃப்ரிஸ்கிங் பூத்துக்கிட்ட ஸ்வீட்டு, தீபாவளி ஸ்வீட்டு மேனேஜ்மெண்ட்லேருந்து தர்றாங்க. அந்த ஸ்வீட்டை நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் அப்படியே போயிடணும். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் ப்ரைஸஸ், இந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸு அந்த எல்லாம் நடந்ததில்ல, அந்த ஃபங்க்ஷனுடைய அந்த இதெல்லாம் கொடுப்பாங்க. அந்த ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் முடிஞ்ச உடனே கலை நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே ஸ்வீட் டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாருக்கும் பஸ்ஸில் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கு. அதனால் கொஞ்சம் சீக்கிரமே இதை சார்ட் அவுட் பண்ணி முடிச்சிருவோம். அதனால் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி இருந்து டக்குன்னு எல்லாருமே கிளம்புற மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி நல்வாழ்த்துக்கள் மேனேஜ்மெண்ட் சார்பாக.
தொடர்ந்து பரிசுகளை வழங்க அனைவரும் தேவையும் உன் கையில் தீர்வு, அமைப்பை ஒழுங்காய் தாங்கும் தூண் நீ, கனியை சுவைத்து மகிழ்ந்திடு, உண்மை உழைப்பால் உயர்ந்திடு, வாழ்வில் நிம்மதி பெற்று என்றும் வாழ்ந்திடு. நமது எசென்சியல் தம்பி மிஸ்டர் ஜெயக்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த வாட்டர் ஃபில்லிங்கில் third prize Sarathi, Renuka, Divya Lakshmi, Pushparani, Muthulakshmi, Renuka, Thenmozhi, Priyanka இவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பரிசு வழங்கிய அண்ணன் நம்ம ஜெயக்குமார் அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து பரிசை வழங்க எனது முயற்சி என்னும் மந்திரத்தால் முடியாதது இவ்வுலகில் எதுவும் இல்லை. ஒவ்வொரு தொழிலிலும் உயர்ந்த தொழிலே உழைப்பின் உழைப்பு, உழைப்பின் உயர்வை என்றும் போற்றக்கூடிய நமது activist floor mister Manoj Prabhakar அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். கைதட்டா. உண்மைக்கே இந்த 8 பட்டி சனத்துக்கு இவங்க அப்பா சாமி போல. ஆமா, ஏன்னா அவங்க அப்பா பிரசிடென்ட். சோ அதனால இன்னொரு அளவோட கைதட்டிடலாம். எப்படி? Hello hello.
Balloon bursting in leg, first prize, Sheila Rani, Nancy, Moromi Ray, Ambika, Monisha Munda. Balloon bursting in leg, first prize, Sheila Rani, Nancy, Moromi Roy.
அடுத்த பரிசை வழங்க நமது மெஸ்லையன் ஃப்ளோர்.
Ambika.
காலை முதல் மாலை வரை உழைப்பு, சிரிப்பில் கலந்து அவருடைய முயற்சி. உங்கள் உழைப்பு அலுவலகம் தாங்கும் தூண். நன்றி சொல்ல வார்த்தைகள் போதாது. இந்த மிஸ்டர் யோகேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
Second prize, Chitra, Helen Kiruba, Sonaishi Boro, Roja, Ritika Roy.
பொய்யும் புரட்டும் உனக்கு வேண்டாம், எளிதாக கிடைக்கும் புகழும் வேண்டாம், ஏமாற்றி பெறும் வாழ்க்கையும் வேண்டாம், உழைப்பின் மீது நம்பிக்கை வை, வெற்றி நிச்சயம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் நமது தன்ராஜ் அவர்களை. சோர்வின்றி உழைத்து சோம்பலை விரட்டு, வெற்றியின் கனியை சுவைத்து மகிழ்ந்திரு, உண்மை உழைப்பால் உயர்ந்து வளர்ந்திடு, வாழ்வில் நிம்மதி வெற்றியும் உண்டு என விளங்கக்கூடிய மிஸ்டர் பிரபு அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பிரபு ஜிபி அவர்களை கொஞ்சம் பாத விடுங்கயா. அடுத்த prize.
Balloon bursting with broom, Renuka, Jaya, Sheila Rani, Alphonse, Muthu Selvi.
பரிசை வழங்க நம்பிக்கை கையில், முயற்சி மனதில், வெற்றி வரும் அவள் பாதையில், விடாமுயற்சி வாழ்க்கையின் வழிகாட்டி, அவள் வாழ்வே வெற்றியின் முதல் படி. இந்த கேரளத்துக்கு நெக்ஸ்ட் கேம்ஸான பரிசு. விழுந்தாலும் மீண்டும் எழும் வீரன், விடாமுயற்சியே அவன் பேராண்மை, தோல்வி வந்தாலும் தளர்வதில்லை, வெற்றி அவனை விட்டு விலகுவதில்லை. நமது ட்ரைனிங் மேனேஜர் மிஸ்டர் ஜெகதீஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து பரிசுகளை வழங்க. பரிசை வழங்க நமது மெயின்டெனன்ஸ் ரமேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
Devi.
Bodhumani, Devi, Jaya, Darshana, Pandiselvi, Karthika, Manimekalai, Krishnaveni, Veeralakshmi, Jayakumar, Dhanraj, Karthik Kumar. மீண்டும் ஒரு முறை: போதுமணி, தேவி, ஜெயா, தர்ஷனா, பாண்டிச்செல்வி, கார்த்திகா, மணிமேகலை, கிருஷ்ணவேணி, வீரலட்சுமி, ஜெயக்குமார், தன்ராஜ், கார்த்திக் குமார். எல்லாரும் ஒரு பலத்த கைதட்டல் கொடுத்தலாமா அவருக்கு?
डांस होतो यार, डांस होतो, छिपा देते नया नया। हाँ, वैसी यार टेलर वाला।
Second prize Ambika, Bakkiyam, Renuka Devi. Ambika, Bakkiyam, Renuka Devi, Marami Rai. பரிசுகளை வழங்க நமது இந்த கலர் ட்ரீம்ஸின் இளவரசி, காலம் தடை என்றால் கடக்க தெரிந்தவள், தோல்வி வந்தால் துடிக்க தெரிந்தவள், விடாமுயற்சி என்பது அவளின் வலிமை, வெற்றி அவளை எப்பொழுதும் தேடி வரும். காலம் தடை என்றால் கடக்க தெரிந்தவள், தோல்வி வந்தால் துடிக்க தெரிந்தவள், விடாமுயற்சி தான் அவளின் வலிமை, வெற்றி அவளை தேடும். நம்பிக்கையுடன் இதோ அழைக்கின்றோம். பரிசு வழங்கிய அனைவருக்கும் நன்றி. நம்ம தினமும் நம்மளை பத்திரமா ஏத்திட்டு போயிட்டு திருப்பி கொண்டு வந்து விடக்கூடிய நமது டிரைவர்ஸ் எல்லாம் சிறப்பிக்கும் விதமாக அவங்களுக்கு எல்லாருக்குமே பிரைஸ் கொடுக்க போறோம். இங்க கீழே இருக்கக்கூடிய எல்லா டிரைவர்ஸும் வாங்க, அப்படியே இன்சார்ஜ் மேல வாங்க. பரிசை வழங்க நமது ரமேஷ் சார், மிஸ்டர் மாரியப்பன் சாரை மேடைக்கு அழைக்கின்றோம். Ramesh, Mister Mariappan sir, Ramesh sir and Mariappan sir வாங்க. எங்க டிரைவர்களுக்கு அப்படியே பிரைஸ் கொடுத்துருங்க. உங்களை பத்திரமா ஏத்திட்டு கூட்டி போயிட்டு வராங்களா? உங்களுக்கு நல்லா கைதட்டல் கொடுத்தா தானே பத்திரமா கூட்டி போவாங்க. Mass, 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 மாசியா. அப்படியே வாங்க, கொஞ்சம் பாதை விடுங்கய்யா. பரிசு சிறுசா இருந்தாலும் தரக்கூடிய நமது நிர்வாகத்தின் மனசு வந்து பெருசா இருக்குது. அன்போட ஏற்றுக்கொண்டு.
வழக்கம் போல கலை நிகழ்ச்சிக்கு போயிடலாமா? சூப்பரான டான்ஸுகளோட நம்ம பொண்ணுங்க டேஸ்ட் கலர் மைக்ரன் பொண்ணுங்க ஆடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. கூடவே சேர்ந்து நீங்களும் ஆடுறதுக்கு தயாரா இருக்கீங்களா? மேல இங்க ஆடணும், கீழே அங்க ஆடணும். அப்படியே சும்மா என்ன சொல்றது, கலர் ட்ரீம்ஸ் வீட்டுல யார் யார் மேல கோவம் இருக்கோ அதை அப்புறம் இங்க ஆடி தீர்த்து வரணும். சரியா? யாரும் போட்டோ எடுத்து கொண்டு போய் அவங்க வீட்டுக்கார்ட்ட காட்டிடாதீங்க. ஆட்டத்தை போட்டுருமா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் ஒரு சாமி சாங். நமது ஹலோ, இந்த தீபாவளியை அன்புடன் வரவேற்க நம்ம எல்லாருமே இந்த தீப ஒளியுடன் தொடங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கோம். அழகான நமது சகோதரிகள் அருமையா இப்ப நம்ம மேல வந்து ஒரு சாங்க்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்க. தொடர்ந்து பாட்டு வர அழகா உட்கார்ந்து கேளுங்க. எல்லாரும் கைதட்டி கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க.
Concrete dreams where the neon glows. Every block tells a tale the whole city knows. Rhythms in the shadows where the cold wind blows. Life's a gamble on these streets, anything goes. Boom bap echoes through the alleys at night. Soulful samples lift the darkness to light. Deep kicks pounds like a heartbeat fight. These gritty vibes keep my story in sight.
எல்லாரும் ஒரு பலத்த கைதட்டல் கொடுத்துடலாமா? தீபாவளி தீபம் ஏற்றிய நமது
The clock keeps spinning, but I'm owning my Words like puzzle pieces fitting tight in the rhyme.
கண்மணிகள் அனைவருக்கும்
Snares punch
தீபாவளி வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு அடுத்த பாடலை இதோ வழங்குகிறோம். இந்த பாட்டு யாராவது கொஞ்சம் சாமி வர்ற மாதிரி ஆளுகளா இருந்தா கொஞ்சம் அப்படியே கீழே குனிஞ்சுக்கோங்க. தயவு செய்து ஆடாதீங்க. பக்கத்துல இருக்கவங்க போட்டு அமுக்கிருங்க. அந்த அவனே இப்ப வேஷம் கட்டிட்டு வந்துட்டியான்.
சாமி எல்லாம் கொஞ்சம் சாந்தப்படுத்தி அப்படியே உட்கார வைங்க. எந்திரிச்சிருக்கிறவங்களும் அப்படியே உட்காருங்க கொஞ்சம். Please, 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 உட்காருங்க, உட்காருங்க. அப்படியே உட்காருங்க ப்ளீஸ். தொடர்ந்து, ஹலோ, தொடர்ந்து.
Next dance by Lucky and group.
S, நமது
सब कोई शांत से बैठ जाए प्लीज। सभी लड़कियां प्लीज शांत से बैठ जाए।
ए, सब लड़कियां बैठना।
सभी लड़कियां प्लीज बैठ जाए। ছোৱালীবোৰ প্লিজ বহি যোৱা।
இந்த பக்கம் நிக்கிறவங்களா அப்படியே உட்காருங்க. கார்த்தியா, உங்களுக்கு பின்னாடி இருக்கவங்க இந்த பக்கம் மறைக்குதுமா, உங்களுக்கு கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. அந்த பக்கம் போயிருங்க. யாராச்சும் ஒரு ஆள் மட்டும் இங்க உட்காந்துங்க. பாட்டு எங்க வச்சிருக்கீங்கன்னு தெரியாது எனக்கு.
Next dance by Tamil mix songs dance by Lucky and group.
Salute, salute. தொடர்ந்து பாடல் ஒரு solo dance by Kalaivani. Kalaivani. தொடர்ந்து நம்ம கிரச்சில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு பிரைஸ் கொடுக்கறதுக்காக மதன் சாருக்கு மேலே கொடுக்குறோம். கிரச்சில் நம்ம கம்பெனியில் வந்து கிரட்ச், அதாவது குழந்தைகள் காப்பகம் இயங்கி கொண்டு இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் பிரைஸ் கொடுப்பது தீபாவளி பரிசாக கொடுக்கறதுக்காக நமது மதன் சார் அப்படியே மேடைக்கு வரும்படி அழைக்கின்றோம். மதன் சாரை மேடைக்கு அழைக்கின்றோம். கிரட்ச் குழந்தைய யார் யாரு அவங்கெல்லாம் அப்படியே மேலே ரெகுலரா வரக்கூடிய குழந்தைங்க, நாங்க பேர் சொல்றோம், அவங்க பேரண்ட்ஸ் மட்டும் மேலே தூக்கிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு டான்ஸு. நாங்க சொல்லக்கூடிய நமது பணியாளர்களும் அவங்க குழந்தையை தூக்கிட்டு அப்படியே மேலே வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். 73 0 901 எம். நிசாந்தி, நிசாந்தி, நிசாந்தி. 73 092 86 எஸ் தமிழ்ச்செல்வி. குழந்தை பேரு சந்தோஷ். 73 0 97 23 கோமதி. கோமதி. தனேஷ். குழந்தை பேரு தனேஷ். அடுத்து 73 0 97 70 பவதாரணி. குழந்தை பேரு ஜீவிதா. ஜீவிதா. கொஞ்சம் அப்படியே பாத விடுங்க. ஜீவிதா.
கலர். அடுத்து 7309781 ஜான்சி ராணி. பிரிஜித் யோவன், பிரிஜித் யோவன். அடுத்து அனுசியா, குழந்தை பேரு சபரி. அனுசியா, குழந்தை பேரு சபரி. அடுத்த குழந்தை பேரு வருண், வருண். அடுத்து புஷ்பராணி, அவங்க குழந்தை பேரு செபிக்ஸா, செபிக்சன், செபிக்சன். ஓகே, நன்றி. பரிசை வழங்கிய நமது மதரசா அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து பாடல். இதோ நமது பசங்க சும்மா மாஸ் காட்டுறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஒரு அட்டகாசமான சாங்க்கு அழகாக தொடர்ந்து டான்ஸ் ஆடுவதற்காக நமது மைக்ரண்ட் கேர்ள் ரேகா, ரேகா. கொஞ்சம் அந்த பாட்டு போடுமா ரேகாக்கு?
सभी को एक बार ताली बजाएं रेखा और ग्रुप के लिए।
So bright, baila conmigo toda la night. El ritmo suena, can you feel? Move your body, it's so real. Vuélvete loco, don't stop now.
Sigue el ritmo, I'll show you how. Fuego en el aire, burning high. Feel the heat bajo el sky. Baila, sin parar. Shake your body, shine like star. Baila en el mar. Keep it going, no queda igual.